Melmalayanur அங்காளி வேண்டும் வரங்களை தருபவள். தன்னை தேடி வர வேண்டும் என்றில்லை, மனமுருக வேண்டினாலே போதும். பக்தர்களின் வேண்டுதலை ஏற்று அருள் வழங்குவதில் அன்னைக்கு நிகர் அவளே. மற்ற எந்த இடத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு புற்று வடிவிலும் ஆக்ரோஷ காளியாகவும் பெரியாயியாகவும் இருப்பதே. தன் கணவரின் பிரம்மஹத்தி தோஷத்தை போராடி நீக்கியதால் இங்கு பில்லி சூனியம், பேய் பிசாசு உள்ளிட்ட தீய சக்திகளுக்கு இம்மையளவும் இடமில்லை. ஒருவேளை இது போன்ற சிக்கல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அம்பாளை அண்டி வந்தால் போதும், அத்தனையும் வேரறுத்து பக்தர்களை தன் ஆசியால் நிரப்பி அனுப்புவாள் அங்காள ஈஸ்வரி. கோழி, ஆடு உள்ளிட்டவற்றை அம்பாளுக்கு படைப்பதோடு புடவை சார்த்தி அம்மனை வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். திருக்கோயிலில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அக்னி குளமே பிரதான குளமாக கருதப்படுகிறது. சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய பிறகு அங்காள பரமேஸ்வரி ஆக்ரோஷமாக காணப்பட்டதாகவும் இந்த அக்னி குளத்தில் நீராடி சாந்தமடைந்ததாகவும் வரலாறு உண்டு. இந்த குளத்தில் நீரானது எப்பொழுதும் சூடாகவே காணப்படுவதாகவும் பக்தர்களிடம் நம்பிக்கை உண்டு. இந்த குளத்தில் புனித நீராடினால் அனைத்து பிணிகளும் நீங்கும் என உறுதியாக நம்புகிறார்கள். கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் புற்றுமண் பலவித நோய்களை தீர்க்குமாம். குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கு தரப்படும் புற்றுமண் பிரசாதம் அவர்களின் வேண்டுதலை தீர்க்கும் என்ற நம்பிக்கையும் உண்டு. ஆடி மற்றும் தை மாதங்களில் இங்கு திரளும் பக்தர்கள் உயிர் பலி கொடுத்தும் பொங்கல் வைத்தும் வழிபடுவது வழக்கம். கோவிலின் பிரம்மாண்ட தெய்வமாக காட்சி தரும் பெரியாயி அம்மனை தேடி திருமண வேண்டுதலோடு வருவோர் உண்டு. பெரியாயி அம்மன் பாதங்களில் மஞ்சள் குங்குமம் இட்டு மாங்கல்ய கயிறை கட்டிவிட்டு சென்றால் திருமண பாக்கியம் கிட்டும் என்ற நம்பிக்கையும் உள்ளது.
மேலும் கோவிலின் மூலவராக காட்சி தரும் அங்காளம்மனை சுற்றி வந்து பிரகாரத்தில் தொட்டில் கட்டி வழிபாடு நடத்தினால் வீட்டில் மடலை தவழும் என்பதில் உறுதியாக உள்ள பக்தர்களால் அங்குள்ள மரங்களும் தொட்டில்களால் நிரம்பி வழிவது சாட்சியாகி நிற்கும் காட்சி. கணவருக்காக அம்பாள் போராடிய தலம் இது என்பதால் இங்கு வந்து வழிபாடு நடத்தினால் கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள் தீருமாம். வழக்கு, விவாதம், சச்சரவு என இருக்கும் தம்பதிகள் இங்கு வந்து அங்காள ஈஸ்வரியை மனமுருக வேண்டிச் சென்றால் அனைத்தும் சுமூகமாகும் என்கிறார்கள். கோவிலின் நடையானது காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கிறது. சென்னையில் இருந்து திருவண்ணாமலை செல்லும் வழியில் நூற்று அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திலும், வேலூரில் இருந்து ஆரணி செல்லும் வழியில் எழுபது கிலோமீட்டர் தூரத்திலும், திருவண்ணாமலையில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது அங்காளம்மன் கோவில். மஞ்சளும் குங்குமமும் அம்பாளின் வடிவம் என்பார்கள். ஆனால் ஆக்ரோஷ காளியாக இருந்தாலும் குணத்தால் சாந்த சுரூபிணியாக பக்தர்களை காக்கும் அங்காளம்மனை ஆடியில் வழிபட்டு அருள் பெறுவோம்.